Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம மீன் தான் சமைக்க போகிறோம். ஆனால் வித்தியாசமாக வாங்க, அதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சமையலுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து வேக விடுங்க. உப்பு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு, மஞ்சத்தூள், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வேகட்டும் கொஞ்ச நேரம். ஓகே, வெங்காயம் தக்காளி இப்போ வதங்கிருச்சு. சில்லி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்க போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. உங்களுக்கு காரம் தேவை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். ஓகே, இந்த சில்லி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டும் சில்லி பேஸ்ட்டும் சேர்ந்து வேகட்டும். தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே மீனில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஓகே, இப்போ சில்லி பேஸ்ட்டும் இந்த இடித்து வச்ச பூண்டும் சேர்ந்து வேகட்டும். இப்போ நம்ம சில்லி பேஸ்ட்டும் பூண்டும் முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? புளிச்சக்கீரை. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிச்சக்கீரை போட்டிருக்கேன். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேங்கிறத வீடியோவில் போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க.
நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, நான் வந்து ரெட் கலரில் இருக்கும்ல அந்த புளிச்சக்கீரை தான் யூஸ் பண்ணுவேன். ஒயிட்டாக இருக்கிறத எடுக்க மாட்டேன், அதில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். இது நல்ல புளிப்பாக இருக்கும். அதனால் இந்த புளிச்சக்கீரையை சேர்த்துக்கிறேன். அது சீசனில் தான் எனக்கு கிடைக்கிது, ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அதனால் வாங்கி நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். உங்களுக்கும் இந்த மாதிரி அவசியம் இருந்தது அப்படின்னா நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த புளிச்சக்கீரை கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும். அந்த மசாலாவோட சேர்ந்து எல்லாமே அப்படியே மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இருக்கட்டும். இப்போ வந்து இந்த புளிச்சக்கீரை, சில்லி பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. இப்போ நம்ம மீன் வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஒரு பீஸாக போட்டு அப்படியே திருப்பி விட்டுறலாம். ஓகே, இந்த மீனெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுறதுக்காக தான். மிக்ஸ் பண்ணும்போது மீன் உடையாமல் இருக்கும், அதுக்காக இப்போது இப்படி பண்ணிக்கிட்டேன் நான். ஓகே, இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனாலும் கேர்ஃபுல்லாக தான் மிக்ஸ் பண்ணணும் நீங்கள், இப்படி தான். ஓகே, இப்போது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு இல்லையா? இது அப்படியே மசாலாவோடையே இந்த மீனெல்லாம் ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.